தற்போதைய செய்தி, திட்டமிட்டபடி காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் என போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பாக நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியுற்றுள்ளது. இது தொடர்பாக செந்தில்குட்டி தற்போது தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். செந்தில்குட்டி, போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன?
அதாவது போக்குவரத்து ஊழியர்களுடைய ஊதிய உயர்வு தொடர்பான ஒப்பந்த பேச்சுவார்த்தையானது இன்று வந்து ஆறு கட்ட அதாவது ஆறு சுற்று பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்று இறுதிக்கட்டமாக இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருந்தது. இதனிடையே கடந்த நாலாம் தேதி நடந்த பேச்சுவார்த்தையில் முடிவுகள், அதாவது ஓய்வூதியர்களுக்கான பணப்பலன்கள் முதலில் ஒதுக்க வேண்டும், அதற்கான தொகை ஒதுக்கிய பிறகுதான் இந்த பதிமூணாவது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஓய்வூதியர்களுக்காக வழங்கிய தொகையானது கடந்த சில நாட்களுக்கு முன்பு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்குவதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த பணம் வந்து போதுமானதாக இருக்காது என்பதை தொழிற்சங்கங்கள் அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை தெரிவித்து வந்த நிலையில் இன்று நடந்த பேச்சுவார்த்தையில் போக்குவரத்து கழகத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்கள் கோடி ரூபாய் அளவிற்கு ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரை இந்த பணத்தை ஒதுக்கி தீர்வு காண இருப்பதாகவும் வேலை நிறுத்தத்தை கைவிட இந்த பணம் வந்து ஓய்வூதியர்களுக்கும் இப்போது பணியாற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய ஊதிய உயர்வுக்காகவும் போதுமான தொகையாக இருப்பது என்பதை அவர்கள் இருக்காது என்பதை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அவர்கள் தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்கங்கள் தோமுஸ் போன்ற பதினோரு தொழிற்சங்கங்கள் தனியாக அவர்களுடைய தொழிற்சங்கங்கள் ஆலோசனை நடத்தினார்கள். அந்த ஆலோசனை தற்போது வந்து அந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் போதுமான தொகையாக இருக்காது என்பதும் அமைச்சர் அறிவித்த அறிவிப்பு திருப்தி இல்லை என்ற கோணத்தில் அவர்கள் வந்து ஆலோசனை நடத்தினார்கள். இதனிடையே இப்பொழுது இங்கிருக்கும் தொழிற்சங்கத்தை இந்த ஆலோசனை கூட்டமான தற்போது முடிந்திருக்கிறது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கிறது. அதற்கு முன்னதாக பல பலர் வந்து பல்லவனில்லம் முன் இருக்கக்கூடிய சாலையில் நின்று இங்கு வரக்கூடிய பேருந்துகள் அனைத்திலும் வேலை நிறுத்தம் தொடரும் என்ற ஒரு அதை எழுதி வந்து பேருந்துகளில் எழுதி டிரைவர்கள் மற்றும் கண்டக்டர்களுக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில் முடிந்த முடிவடைந்திருக்கிறதாக தெரிகிறது. சற்று நேரத்தில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தொழிற்சங்கங்கள் செய்தியாளர்களை சந்தித்து வெளியிடுவார்கள்.